அந்தகக்கவிப் பேரவை வழங்கும் அறிவோம் பார்வையற்ற பாவலர் அந்தகக்கவி வீரராகவர்.
வணக்கம் அந்தகக்கவி குழும நண்பர்களே. நாம் தொடர்ந்து பார்வையற்ற பாவலன் அந்தகக்கவி வீரராகவரை பற்றி சிந்தித்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சி நிலையாக இன்றும் அவரை பற்றிய சில கருத்துக்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். அந்தகக்கவி வீரராகவரை பற்றி நாம் கடந்த இரண்டு பதிவுகளை பார்க்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது, அவர் எம்மாதிரியான கால சூழ்நிலையில் வாழ்ந்து வந்தார், அவரது படைப்புலகம் அவரை எப்படி எதிர்கொண்டது, அவருடைய காலகட்டத்தில் எத்தகைய படைப்புலகத்தில் எத்தகைய போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார் என்பதை பற்றியெல்லாம் நாம் பார்த்து வந்தோம். இதனையும் அதனுடைய தொடர்ச்சி நிலையாகவே கொள்ளலாம். ஏன் என்று சொன்னால், அந்தகக்கவி வீரராகவருடைய காலகட்டத்திலே பல புலவர்கள் இருந்தார்கள் என்று நாம் முன்பே பார்த்தோம். அப்படி இருந்த புலவர்கள் இறைவனை பாடுதல் அல்லது தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக கண்ணில் கண்டவர்களையெல்லாம் பாடுதல், சில புத்தம் புதிய நூல்களுக்கு, அதாவது பழைய நூல்களுக்கு, மன்னிக்கணும், பழைய நூல்களுக்கு உரை எழுதுதல், அதாவது தொல்காப்பியம், சங்கர தொல்காப்பியம், நன்னூல் போன்ற நூல்களுக்கு உரை எழுதக்கூடிய நிலை என்ற நிலையிலே தான் அவர் காலத்திய புலவர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்தகக்கவி வீரராகவர் அந்த நிலையிலிருந்து சற்று வேறுபட்டவராக, இலக்கண இலக்கியங்களை நன்கு கற்றறிந்தவராக இருந்த போதும் கூட புராண கதையை கொண்டு தன்னுடைய படைப்பை அவர் வெளிக்கொணர்ந்தார் என்று சொல்ல வேண்டும். அப்படி புராண கதையை கொண்டு தன்னுடைய கருத்தை வெளியிடுவதற்கு காரணம் அந்த கால அவர் எதிர்கொண்ட போட்டி, புலமை போட்டி. இரண்டாவது, அவர் காலத்து புலவர்கள் மத்தியிலிருந்து தன்னை வேறுபடுத்தி காட்டிக் கொள்வதற்காக என்ற இரண்டு நிலையிலே நாம் அதை அணுக வேண்டும். அந்த அடிப்படையிலேயே இங்கும் ஒரு புராண செய்தியை முன்னிறுத்தி திருக்கழுக்குன்ற மாலையிலே ஒரு புராண செய்தியை முன்னிறுத்தி அவர் செய்தியை சொல்லுகின்றார். அந்தகக்கவி வீரராகவர் புராண கதையை கொண்டு தன்னுடைய பதிவுகளை, தன்னுடைய படைப்புகளை தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றார் என்று நாம் பார்த்தோம். அப்படி பதிவு செய்யக்கூடிய நிலையிலே திருக்கழுக்குன்ற மாலை என்ற நூலில் ஒரு புராண நிகழ்வை கொண்டு அவர் தன்னுடைய படைப்பை வெளிப்படுத்துகின்றார்.
சிவபெருமானுக்கும் உமையம்மைக்கும் திருமணம் நடக்கின்றது. அதனால் தேவர்களும் கருடர்கள் கிம்புருடர்கள் உள்ளிட்ட அனைவருமே, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இமயமலைக்கு செல்கின்றார்கள். அங்கே திருமணம் நடைபெறுகின்றது. சிவபெருமானுக்கும் உமையம்மைக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. கூட்டம் தாங்காமல் வடதிசை அழுந்துகின்றது. வடதிசை அழுந்துகின்ற பொழுது அதனை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக அகத்தியரை சமன்படுத்துவதற்காக அகத்தியரை தென் திசைக்கு அனுப்புகின்றார். அப்படி அகத்தியரை தென் திசைக்கு அனுப்புகின்ற பொழுது அகத்தியர் சொல்றாரு, நான் உங்க திருமணத்தை பார்க்க முடியாம போயிடுமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ தென் திசைக்கு போ, அங்கிருந்தே உன் கண்களுக்கு என் திருமண காட்சிகள் தெரியும் என்று சொல்லி அனுப்புகின்றார். இந்த ஒரு செய்தி இந்த பாட்டிலே பதிவு செய்யப்படுகின்றது. இன்னொன்று, அகத்தியர் இப்படிதான் தென் திசைக்கு வந்தார். ஏன்னா அகத்தியர் தென் திசைக்கு வந்ததும் அகத்தியத்தை ஏற்றியதும் அகத்தியம் என்ற இலக்கண நூலை ஏற்றியதும் 12 மாணவர்கள் அவருக்கு சீடராக இருந்ததை பற்றியும் பலவிதமான கதைகள் சொல்லப்படுகின்றது. அகத்தியர் வந்து பாணினிக்கு வடமொழியை சிவபெருமான் பாணினிக்கு வடமொழியை கற்பித்த பொழுது அகத்தியருக்கு தமிழ் மொழியை கற்பித்தார் என்று சொல்லப்படுகின்றது. சிவபெருமானின் உடுக்கையிலிருந்து எழுந்த மொழிதான் தமிழ் மொழி என்று சொல்லப்படுகின்றது. இப்படியெல்லாம் பல கதைகள் சொல்லப்படுகின்றது. அகத்தியர் தென் திசைக்கு தெற்கே வந்ததற்கான தெற்கே வந்ததை சொல்லுகின்ற பொழுது இப்படி பல கதைகள் சொல்லப்படுகின்றது. அதில் ஒரு கதையாக இந்த சிவபெருமானுடைய திருமணத்தின் போது வடதிசை அழுந்தியதாகவும் அதை சமன் செய்வதற்காக அகத்தியரை தென் திசைக்கு அனுப்பியதாக ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. அதை அகத்தியர் தென் திசைக்கு அனுப்புகின்றார். அகத்தியரை தென் திசை ஏகுதல் என்ற ஒரு பகுதியிலே அதை பாடுகின்றார். பருதி மதியமிரு பாணினியின் தொணங்கு சுருதி மலர் கமலத்து தொணங்கு கருதும் எமையானுடையா சமாசலித்து செய்யும் உமையாள் மனத்தெருளினார் சுமையால் அருந்தி வடபால் அழுந்தாது தென்பால் இருத்து மென கும்பனை ஏவ கிருத்தனுவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு அமைகின்றது. அதாவது வடதிசை கூட்டம் தாங்காமல் அழுந்துகின்றதாம். அப்பொழுது இந்த தென் திசைக்கு இவரை அனுப்பி இவர் அதை சரி செய்வதாக, சமன் செய்வதாக இந்த பாட்டு அமைந்திருக்கின்றது. அப்படி திருக்கழுக்குன்ற புராணத்துல அதே இவரே அந்தகக்கவி வீரராகவே பாடியிருப்பார். திருக்கழுக்குன்ற புராணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த உமையம்மைக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடக்கின்ற பொழுது எத்தனையோ கணக்கான வாத்தியங்களும் பல மக்களும் அங்கு சென்றதாக சொல்லப்படுகின்றது. தென்பகுதியில் சிவபெருமானுக்கும் உமையம்மைக்கும் திருமணம் நடந்த போது அங்கே தென்பகுதியிலே யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த திருக்கழுக்குன்ற புராணத்துல ஒரு இடத்துல கவிவீரராகவர் பாடியிருக்கின்றார். அதே கருத்தினையே இங்கே திருக்கழுக்குன்ற மாலையிலும் பாடி முடித்திருக்கின்றார். இப்படி தன்னுடைய கதை, தனது கருத்தினை புராணங்களோடு ஒன்றியதாகவே வெளிப்படுத்துகின்றார். இந்த கருத்தின் வழியாக அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது அகத்தியர் என்ற ஒரு முனிவரை கொண்டு தமிழ் மொழியின் சிறப்பினையும் தமிழ் மொழிக்கு சிவபெருமான் கொடுத்த இடத்தினையும் அவர் சொல்ல விளைகின்றார். அகத்தியன் என்ற ஒரு மாமுனியினால் தமிழ் மொழி சிறப்படைந்தது என்பதை அந்தகக்கவி வீரராகவர் அவருடைய பாடல் கருத்தின் வழி விளக்குகின்றார். அடுத்ததாக கவிவீரராகவருடைய வாழ்க்கையினை நாம் தொடர்ந்து படித்து வரும்பொழுது அவருடைய படைப்புகள் அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை ஒட்டியதாகவே அமைந்திருக்கின்றது என்று நாம் பார்த்தோம். இங்கே கவிவீரராகவர் ஒரு முருகனை பாடுகின்றார். இந்த முருகனை பாடுகின்ற பொழுது அவர் ஒரு மன விரக்தியோடு பாடக்கூடிய ஒரு நிலை, அந்த மனசோர்வோடு பாடக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகின்றது. முருகனின் அருள் அருள் கிடைக்காமல் போய்விடுமோ அல்லது அருள் கிடைக்காதோ என்ற ஒரு ஏக்கத்திலும், அப்படி முருகனுடைய அந்த அருள் கிடைக்காவிட்டால் தன்னுடைய வல்வினையானது தன்னை விட்டு நீங்காமல் போய்விடும், நீங்காமல் இருக்கும் அப்படின்ற ஒரு நிலையில் அவர் பாடுகின்ற பொழுது அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில அனுபவங்கள், அதாவது தன்னுடைய மனைவி அவரை இகழ்ந்து பேசியது, அப்புறம் மன்னர்களுடைய அவைகளிலே அவர் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டது, இந்த மாதிரியான வாழ்க்கை அனுபவத்தில் ஏற்பட்ட சில கசப்புகளை அவர் தன்னுடைய மனதில் நிறுத்தி மனசோர்வோடு பாடக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகின்றது. அப்படி முருகனிடத்திலே கவிவீரராகவர் தன்னுடைய மன அழுத்தத்தினை பதிவு செய்வதாக ஒரு பாடலை இங்கே அவர் பாடியிருக்கின்றார். ஆமா விகழ்ந்திடலாமா வினை உனை அன்றி வினை போமா உனை விட்டு போமா வெனக்கிந்த கீழ்மை வரலாமா பாராமுகமா பத்தினி கடப்படந்தாமா குகனென்னும் நாமா வயிற்கர சண்முகனே வயிற்கர சண்முகனே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை முடிக்கிறார். இப்போ இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய தோற்றத்தை முதல் சொல்லுகின்றார். தோளில் கடம்ப மாலையை உடையவனே அப்படின்னு சொல்லி சொல்றார். கடம்ப மாலை முருகன் அடைந்திருக்கின்ற கடம்ப மாலையை முதலில் சொல்லுகின்றார். இருதய குகையில் உள்ள குகன் என்னும் திருப்பெயரை உடையவனே. முருகனுக்கு திருப்பெயராக குகன் என்ற திருப்பெயரும் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஐங்கர சண்முகனே, ஐங்கர சண்முகனே, வேலை கையில் ஏந்திய ஆறுமுகனே என்று பாடுகின்றார். அப்படி இப்படி சிவபெருமா முருகனை தொடர்ந்து அவர் புகழ்ந்து பாடுகின்றார். எடுத்த உடனே என்னை ஏப்பா இப்படி கைவிட்டுட்ட, நீ செய்தது சரிதானா அப்படின்லாம் கேட்கல. எடுத்த உடனே முருகனை புகழ்ந்து பாடுகின்றார். அப்புறம்தான் தன்னுடைய குறையை சொல்லுகின்றார். நீ என்னை இகழ்ந்திடலாமா, சரிங்களா, நீ வந்து என்னை இழிவாக என்னை வந்து என்னை இந்த இழிவான நிலைக்கு என்னை தள்ளலாமா அப்படின்னு சொல்லி சொல்றார். இது வந்து உன்னுடைய பெருமைக்கு, என்னை இகழ்வது வந்து உன் பெருமைக்கு ஏற்றதுதானா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவன் என்ன, அதாவது என்ன நீ வந்து இழிவாக நினைப்பது, நீ எப்படிப்பட்டவன், கையில் வேலை ஏந்தியவன், ஐங்கரத்தை உடையவன், இப்பேற்பட்ட பெருமைக்குரிய நீ என்னை இகழ்ந்து பேசுவது, இகழ்வது உன் பெருமைக்கு தகுமா என்று பேசுகின்றார். தீவினை பயனானது உன்னுடைய அருள் இல்லாமல் நீங்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்னை பிடித்திருக்கக்கூடிய அந்த தீவினை பயனானது உன்னுடைய அருள் இல்லாமல், உன்னுடைய உதவி இல்லாமல் என்னுடைய தீவினை பயன் வந்து என்னை விட்டு நீங்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உன்னை நீங்கி நான் போனால் போகக்கூடுமா, சரிங்களா, உன்னை எப்பா நீ என்னை இப்படி கைவிட்டாலும் கூட, நீ என்னை இப்படி என்னை வந்து துன்பப்படுத்தினா கூட நான் உன்னை நீங்கி போக மாட்டேன், உன்னை நீங்கி நான் என்னால் போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கின்றார். எனக்கு இந்த தாழ்நிலை வருதல் கூடுமா அப்படின்னு கேட்கிறார். சரிங்களா, என்னை வந்து இந்த தாழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு தாழ்நிலை, தாழ்வான நிலையில என்னை வைத்திருப்பது சரிதானா? அதாவது மனைவியோட இகழ்ச்சி, தொடர்ந்து புறக்கணிக்கப்படுதல், இப்படி போன்ற தாழ்வான நிலைக்கு என்னை வைத்திருப்பது உனக்கு தகுமா அப்படின்னு கேட்கின்றார். என்னை கவனியாமல் இருத்தல் தக்கதா, அதாவது என்னை பார்க்காம இருக்கிறது உனக்கு, நீ உன்னுடைய பெருமைக்கு தக்கதா, உன்னுடைய சிறப்புக்கு அது சரிதானா என்று முருகனை நோக்கி வினாவை முன்வைக்கின்றார். இந்த முருகனை நோக்கி வினாவை முன்வைக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கை அனுபவம் அவரை முன்னிறுத்துகின்றது. அவருடைய வாழ்க்கை அனுபவம்தான் அவரை முருகனிடத்திலே இவ்வாறு பேச வைக்கின்றது என்று சொல்லலாம். இப்படி அந்தகக்கவி வீரராகவர் தொடர்ந்து பல இன்னல்களுக்கு இடையிலும் அவருடைய போராட்டத்திற்கு இடையிலும் பல சிறப்பான பல நூல்களை படைத்திருக்கின்றார். அப்படி படைத்த அந்த திருக்கழுக்குன்ற மாலை, அகத்தியரை தென்திசை ஏகுதல் போன்ற பாடலாக இருக்கட்டும், முருகனை வேண்டுவதாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைத்த நேரடியாகவும் பிறர் மூலமாகவும், அதாவது சமூகத்தின் மூலமாகவும் அவருக்கு கிடைத்த அனுபவங்களின் வெளிப்பாடாகவே நாம் கருத வேண்டும் என்ற நிலையிலே தொடர்ந்து பார்வையற்ற பாவலராகிய அந்தகக்கவி வீரராகவரை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.